அனைவருக்கும் வணக்கம் நண்பா, நான் உங்க பிரவீன்குமார் பேசுறேன். இன்னைக்கான கான்செப்ட் என்னன்னா,
ஏய் பார்த்தாச்சு பார்த்தாச்சு, தமிழ்நாட்டிலே பார்த்தாச்சு. Jayamravi இஷ்யூ பற்றி பேசினா உனக்கு வியூஸ் வரும், அதனால தானே பேசுகிற.
ஓ ஓகே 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 நண்பா, நம்ம எடிட்டர் சொன்ன மாதிரி Jayamravi அவருடைய விவாகரத்தை பத்தி பேசினா நல்லா ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வீடியோ போறியான்னு நம்ம தலைவர் கேட்கிறாரு. சரி, அது மட்டும் காரணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஒரு அரசியலும் நான் பேச போறேன், ரெண்டு அரசியல் தலைவரை பத்தியும் நான் பேச போறேன்.
சனியனுக்கு தந்தி அடிச்சுட்ட, இனி உன்னை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது.
ஓப்பனா பேசுறேன். நம்ம சீமான் அவர்களையும் நம்ம விஜய் அவர்களையும் பத்தியும் பேச போறேன். டீட்டெயிலா பாருங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ரொம்ப நாளா மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கு. யார்கிட்ட கேட்கறது இல்ல, உங்ககிட்ட கேட்கறேன். எனக்கு ஏதாவது ஒரு நல்ல பதில கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லிட்டு போங்க.
அப்ப கேள்றா, யார்கிட்ட கேக்குற? அண்ணன் தானே கேக்குற. கேள்றா கேள்றா, கூச்சமா கேள்றா.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள போலாம். முதல்ல நம்ம Jayamravi கிட்ட இருந்து ஆரம்பிப்போம்.
டேய் Jayamravi இல்ல, Ravi Morgan.
Ravi Morgan அவர்கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். அதாவது இப்போ ரீசெண்டா அவர் வந்து ஒரு 5 பக்கத்துக்கு வந்து ஒரு கட்டுரையா எழுதியிருக்காரு. அதாவது என்னன்னா, நான் வந்து ஃபைனான்ஸ்ல எவ்வளவு கஷ்டப்பட்டேன், அதுக்கெல்லாம் யார் காரணம்,
இது எல்லாமே வா வேணும்,
நான் உனக்கு வேணும்ல, அப்ப பே பண்ணிட்டு வா.
நான் வீட்டை விட்டு வரும்போது கூட வெறும் சாக்ஸ் மட்டும் தான் போட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தேன், அதெல்லாம் ரொம்ப ஃபைனான்ஸ்ல ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு ஒரு 5 பக்கத்துக்கு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு நம்ம ரவி மோகன் அவர்கள். இதுல வந்து குறிப்பிடத்தக்கது என்னன்னா, ஒரு ஒய்ஃபை வந்து எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்ன்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா ஆர்த்தி, அதாவது Jayam ரவியோட எக்ஸ் ஒய்ஃப் ஆர்த்தி அவர்கள், இன்னும் உங்களுக்கு டைவர்ஸ் ஆகல, ஓகே, ரவி மோகனோட ஒய்ஃப் ஆர்த்தி அவர்கள் வந்து போன சோசியல் மீடியாஸ்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன வந்து எக்ஸ் எக்ஸ்ன்னு வந்து மென்ஷன் பண்ணாதீங்க, இன்னும் வந்து அவர் எனக்கு ஹஸ்பண்ட் தான், நான் அவருக்கு எக்ஸ் ஆக மாட்டேன் அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
ஆனா இங்க வந்து இவர் என்ன மென்ஷன் பண்றாருன்னா, என் எக்ஸ் தான் அவர் மென்ஷன் பண்றாரு. அது மட்டும் இல்லாம இதுல வந்து சரி இவங்களுக்குள்ள டைவர்ஸ் நடக்குது, சரி நான் சிவனேன எங்கேயோ ஓரமா தானே இருந்தேன், என்ன ஏன்டா கூப்பிட்டு வச்சு அடிக்கிறீங்க மாதிரி நம்ம டி ஓப்பனா சொல்லிடுவோம், எதுக்கு அது டி அப்படி இல்லாம அது நம்ம தனுஷ் அவர்களை கூப்பிட்டு வச்சு வச்சுருக்கிறாங்க. இதுக்கு யார் தெரியுமா காரணம்?
வேற யாரு? நான் தான்.
அந்த சுசித்ரா அவங்க வந்து இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அதாவது என்ன, தனுஷ் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு இந்த சுசித்ரா அவர்கள் வந்து வாய்க்கு விட்டதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலி பாதிக்கப்பட்ட ரெண்டு பேருமே வந்து தனுஷை வந்து இழுக்கல. ஆனா இவங்களுக்கு அப்படி தனுஷ் மேல என்னதான் காடுன்னு தெரியல, எல்லா பிரச்சனையும் வரும்போது தனுஷ் வந்து கரெக்டா சொல்லிக்கிறாங்க.
உன் வேலை தானே அது? என்னைய பார்த்தாவே உனக்கு அடிக்கணும்னு தோணுமா?
தனுஷ் அவர்கள் வந்து ஏகப்பட்ட தடைகளை தாண்டி வந்திருக்காருங்க. முதல்ல வந்து என்னன்னா நயன்தாராக்கும் தனுஷ்க்கும் பிரச்சனை மாதிரி ஒரு விஷயம் ஓடிட்டு இருந்தது. அது நானும் ரவுடிதான்ற பிரச்சனை, அது உங்க எல்லாருக்கும் தெரியும், கார்பரேட் தரணும்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி என்னன்னா த்ரிஷாக்கும் தனுஷ்க்கும் வந்து பேச்சுவாக்குல ஏதோ ஒரு காதல் அந்த மாதிரி போயிட்டு இருந்ததுன்னு ஒரு ரூமர் வந்து போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் தனுஷுக்கும் ஐஸ்வர்யா தனுஷுக்கும்
டே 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 ஐஸ்வர்யா ரஜினி.
சரி ஓகே, தனுஷுக்கும் ஐஸ்வர்யா ரஜினிக்கும் டைவர்ஸ் ஆச்சு. இவங்க தான் காரணம்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தாங்க. அதுக்கப்புறம் மீனாக்கும் தனுஷுக்கும் வந்து ஏதோ சம்பந்தம் மாதிரி இன்டர்நெட் பூரா பேசிட்டு இருந்தாங்க. பயங்கரமா கான்ட்ரவர்சியா போச்சு. ஆனா தனுஷ் வாயே திறக்கல. இப்ப என்னன்னா அதே மாதிரிதான் சுசித்ரா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்பயே நம்ம தலைவர் வாயே திறக்கல. அதாவது என்னன்னா ஒரு சின்ன விஷயம் நான் கேள்விப்பட்டேன். அதாவது ஒரு மீம் ஒண்ணு பார்த்தேன். உண்மையை வந்து அதை வந்து நிரூபிக்கிறதுக்கு நீ போறான்னா இவன் எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறான், ஒருவேளை இது வந்து பொய் போலக்குது, அதனாலதான் இவன் நிரூபிக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறான் அப்படின்னு அது பொய்யாயிடுமா? உண்மை வந்து பொய்யாயிடுமா? ஆனா பொய்ய வந்து நீ நிரூபிக்க போறான்னா, இல்ல நான் அந்த தப்பே பண்ணல என்ன புரிஞ்சுக்குங்க அதை நிரூபிக்க போறான்னா இன்னும் இவன் இவ்வளவு எஃபெக்ட் போடுறான், ஒரு உண்மையா இருக்குமோன்னு சொல்லி அது உண்மையாயிடும்னு சொல்லுவாங்க.
சொல்லுச்சு.
ஆனா தான் இவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இவர் குவைட்டா இருக்காரு போல் இருக்கு.
மூச்சை கூட முழுகுவானே தவிர இந்த குத்தாலிங்க வெளியே விட மாட்டான்.
இந்த விவாகரத்தை பத்தி வந்து யூடியூபா எல்லா யூடியூபர்ஸும் பேசிட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் ஃபார் மீ. நானும் இதை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். ஆனா இதுக்கு பேசுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. அதனால தான் இதை பத்தி நான் பேசுறேன். அதாவது என்னன்னா ஜஸ்ட் ஃபார் இமேஜினேஷன். அதாவது என்னன்னா நீங்க ஒரு கற்பனை, இப்போ ஒரு வாடகை வீட்டுல இருக்கீங்க வச்சுங்களேன். வாடகை வீட்டுல இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து சேர்த்து வச்சு ஒரு நிலத்தை வாங்குறீங்க. அந்த நிலத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு வீட்டை கட்டுறீங்க. அந்த வீட்டை கட்டிட்டு நீங்க அந்த வீட்டையும் குடி போறீங்க. ஒரு 40-30 வருஷம் அந்த வீட்டிலேயே நீங்க வசிக்கிறீங்க உங்க ஃபேமிலியோட. திடீர்னு எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம உங்களுக்கு ஒரு 5 நாள் டைம் தரேன், ஒரு 6 நாள் டைம் தரேன், அதுக்குள்ள வீட்டை விட்டு காலி பண்ணுங்க, இந்த வீட்டை இடிக்க போறோம். ஏங்க எதுக்குங்க, அதெல்லாம் கிடையாது, வீட்டை இடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நாள் டைம் தராங்க. அதெல்லாம் இடிக்க மாட்டாங்க, நீங்க தைரியமா இருக்கீங்க. 5 நாள் கழிச்சு வராங்க, வீட்டில இருந்து வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டை இடிச்சிடுறாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த டைம்ல? அதுதான் இப்ப இங்க நடந்துட்டு இருக்கு, நம்ம தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. சென்னை அடுத்து அனகாபுத்தூர்ல வந்து கிட்டத்தட்ட 750 வீடுகள், அதாவது ஒரு குடும்பங்களே அங்க இருக்கு, இடிச்சிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட 60-70 வருஷமா அங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து அவங்களுக்கு வீடே இல்லை. ஏன் இடிச்சாங்க, எதுக்கு இடிச்சாங்கன்னு காரணம் கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சரி, இந்த இடம் எடுக்கிறாங்க, இந்த இடத்துல என்ன வரப்போகுது, நாங்க அது கேக்குறோம்.
சரி, இப்போ வந்து இடிச்சிட்டாங்களே, நாங்க எங்க போய் தங்குறதுன்னு கேட்டா ஒரு இடம் வச்சிருக்கிறாங்க, அங்க போய் தங்க உங்களுக்காக கட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த காட்டுறாங்க. ஆனா அந்த இடம் எப்படி தெரியுமா இருக்கு?
கொட்டுது, சவறு தொட்ட மண்ணு கொட்டுது, எப்படி இருக்க முடியும்? சரி, அரசாங்கம் கட்டி கொடுக்குறாங்க. அந்த அரசாங்கம் கட்டாங்கல்ல, அந்த குடும்பத்துல ஒரு ஒரு ஆள் போய் இருக்க முடியுமா? ஒரு வாரம் தாக்க முடியுமாங்களா? அந்த வீட்டுல ஒரு ஒரு வீட்டுல 10 பேர் 5 பேர் இருக்காங்க, ஒரே குடும்பமா இருக்காங்க, கூட்டு குடும்பமா. அந்த கூட்டு குடும்பம் நீ ஒரு வீடு கூட போய் இருக்க முடியும்?
ஆரம்பத்துல சொன்ன பாத்தீங்கன்னா அங்க ஒரே ஒரு அரசு தான் போயிருக்கிறாங்க. யாருன்னா சீமான் அவர்கள் அங்க போயிட்டு அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து ஆறுதல் தெரிவிச்சிருக்கிறாங்க. சீமான் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்திருந்தாலும் இங்க இருக்கிற மீடியாக்கள் காட்ட மாட்டாங்க. அது ஏன் என்னன்னு எனக்கு இப்ப வரைக்கும் தெரியல. சீமான் அவர்கள் பேசினா யூடியூப்ல அது வந்து பயங்கரமா போடுவாங்க. யூடியூப்ல வந்து சேனல்காரங்களே வந்து பாலிமர் சேனல்காரர் யூடியூப்ல நடத்திட்டு இருக்காங்க. அங்க வந்து சீமான் பேசுறது வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நியூஸ் 7 சேனல் வந்து அவங்களும் யூடியூப் சேனல் வச்சுக்கிறாங்க. சீமான் அவர்கள் பேட்டி எடுத்து அது யூடியூப்ல போடுவாங்க. ஆனா டிவில வந்து அவ்வளவா காட்ட மாட்டாங்க. எல்லாருமே அப்படிதான். அதாவது சீமான் அவர்கள் பேச்சுல வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணுவாங்களே தவிர டிவில போய் சேர்க்க மாட்டாங்க. அது என்ன அரசியல்னா எனக்கு தெரியலங்க. ஆனா ஜஸ்ட் இமேஜினேஷன், அங்க மக்களை பார்க்க விஜய் அவர்கள் வந்தா என்ன நடக்கும்? சாதா நியூஸ் இன்டர்நேஷனல் இஷ்யூவாகவும் என்ன ஏதுன்னு வந்து அரசும் கவனிக்கும். அதுக்கப்புறம் வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷனும் கிடைக்கும். பட் அவர் இப்ப எங்க இருக்காருன்னா படப்பிடிப்புக்காக.
நான் இன்னைக்கு போகிறது வந்து ஜனநாயகன் படத்தினுடைய வேலைக்காக போகிறேன். கொடைக்கானலில் ஒரு ஷூட்காக போகிறேன்.
இப்ப இந்த நியூஸ் வந்து பாதி பேருக்கு தெரியும், பாதி பேருக்கு தெரியாது. இப்ப நானே இந்த விஷயத்தை எடுத்துன்னு வந்து யூடியூப்ல போட்டா பாதி பேருக்கு பார்ப்பாங்க, பாதி பேர் பார்க்க மாட்டாங்க. ஆனா இதை பத்தி யாரும் பேசலாம். நம்ம எதை பத்தி நம்ம பேசுறோம்? ரவி மோகன் அவர்களுக்கு விவாகரத்தா அப்படிலாம் பேசிட்டு இருக்கிறோம். பாதி பேர் கேட்பாங்க, அது அவங்க பர்சனல்னா அது அவங்க பர்சனல்ல வச்சிருக்கணும், அவங்க பப்ளிக் வந்ததுனால நாங்க அதை பத்தி பேசுறோம், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு பாதி பேர் கேட்கலாம். எஸ், உண்மைதான். அது அவங்க பர்சனலா வச்சுக்கல, பப்ளிக்கா ஆக்கிட்டாங்க. அதை நீங்க பத்தி பேசலாம், நம்மளுக்கு அது உரிமை இருக்கு. ஆனா சத்தமே இல்லாம நிறைய பேர் விவாகரத்தும் பண்ணி போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி சண்டை போட்டு விவாகரத்து பண்ணியும் போயிருக்கிறாங்க. பொதுமக்கள் கிட்ட வந்துச்சுன்னா அதை பத்தி நீங்க பேசலாம். இதை பத்தி மட்டும் பேசுற மக்கள் ஏன் இதை பத்தியும் பேசக்கூடாதுன்றதுதான் நான் ஒரு சின்ன கருத்தை எடுத்து முன்னாடி வைக்கிறேன் நண்பா. இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு சரிப்பா நீ சொல்றதும் கரெக்ட் தான், விவாகரத்தை பத்தி பேசி நம்மளுக்கு என்ன வரப்போகுது, அதே மாதிரிதான் இந்த விஷயமும், இதை பத்தி பேசினா மட்டும் அந்த மக்களுக்கு ஏதாவது ஜஸ்டிஸ் கிடைச்சிருமா, நியாயம் கிடைச்சிருமா அப்படின்னு நீங்க சொல்வீங்க. கிடைக்க வாய்ப்பு இருக்கு. 000.1% கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இப்படி பேசி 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 தான் நம்ம ஜல்லிக்கட்டுன்றதை மீட்டு எடுத்தோம். இப்படி பேசி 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 தான் ஸ்டெர்லைட்டை வந்து தமிழ்நாட்டுல கொண்டு வரக்க முடியல, இப்ப வரைக்கும் கொண்டு வரக்க முடியல. ஆனா இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம் பாத்தீங்கன்னா ரவி மோகன் அவர்கள் விவாகரத்து, அதை நம்ம பேசி என்ன பிரயோஜனம்? அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற தனிப்பட்ட பிரச்சனை. நாளைக்கே அவங்க ஒண்ணு சேரலாம், இல்ல ஒண்ணு சேராமையும் போகலாம். ஆனா இந்த விஷயம் அப்படி கிடையாது. நான் ஸ்டார்டிங் சொன்ன பாத்தீங்களா, ஜஸ்ட் இமேஜினேஷன்.
ஒருவேளை இந்த இஷ்யூ பெருசாகி அந்த ஸ்பாட்டுக்கு விஜய் அவர்கள் வந்தால் இன்டர்நேஷனல் இஷ்யூ ஆகிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. எல்லா மீடியாவும் அந்த இடத்த டார்கெட் பண்ணும். பேசுங்கப்பா, அதை தான் சொல்ல வரேன். இதை நாலஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணுங்க, அவ்வளவுதான். முக்கியமா நண்பா, எந்த ஒரு அரசியலையும் நான் சம்பந்தப்படுத்தவில்லை. நான் வந்து குத்திக்கிட்டே இருந்தது, இவ்வளவு மெயினான ஒரு விஷயம் இருக்கு, அதை விட்டுட்டு இதை பத்தி பேசிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருந்தது. சொல்லணும்னு தோணுச்சு, சொன்னேன், அவ்வளவுதான் நண்பா, வேற எதுவும் இல்லை. நான் கரெக்டா பேசியிருந்தா முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்தை நாலு பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணுங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. நல்லதே பேசுவோம், நல்லதே பகிர்வோம். நன்றி.
அப்புறம் இப்படி டீ கடையில் உட்காந்துக்கிட்டு வெட்டியா ஊர் நியாயம் பேசுறதுனால தான் குடிக்க தண்ணி கூட இல்லாமல் இருக்கும். போய் வேலையை பாருங்க.